வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் சவுதி அரேபியா இளவரசரும் சவுதி அரேபியா மன்னருமான பட்டத்து இளவரசருமான முகமது பின் சல்மான் அவர்கள் தனிப்பட்ட பயணமாக அமீரகம் வருகை தந்திருக்கின்றார். விமான நிலையத்தில் அவருக்குரிய விசேட வரவேற்பு நிகழ்வுகள் கூட இடம்பெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியா பட்டத்து இளவரசரும் பிரதமருமான இளவரசர் முகமது பின் சல்மான் அப்துல் அசீஸ் அவர்கள் தனிப்பட்ட பயணமாக ஐக்கிய அரபு அமீரகம் வந்தடைந்திருக்கின்றார் என்று சவுதி அரேபியா பத்திரிகை நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. விமான நிலையத்தில் வந்திறங்கிய சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மானை கட்டியணைத்து வரவேற்ற வீடியோ காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி இருக்கின்றது. அமீரக அதிபர் அவர்களால் இரண்டு தலைவர்களும் அல் அயனில் இருக்கும் அரண்மனையில் இரண்டு நாடுகளுக்கிடையில் இருக்கும் உறுதியான சகோதர உறவுகளை பிரதிபலிக்கும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகத்தின் 53வது தேசிய தினத்தை முன்னிட்டு அமீரக அதிபருக்கு வாழ்த்து தெரிவித்த சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் ஐக்கிய அரபு அமீரகம் அதன் மக்களுக்கும் மேலும் முன்னேற்றம் மற்றும் செழிப்பு ஏற்பட தனது வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டார். அடுத்த பதியாக ரியாத் இந்தியன் அசோசியேஷன் வருகின்ற டிசம்பர் 6ஆம் திகதி மிகப்பெரிய இரத்த தான நிகழ்வுகளை ஒழுங்கமைத்திருக்கின்றனர். Prince Noura Medical University Riyadh பகுதியில் இவை இரத்த தான முகாம்களை ஒழுங்கமைத்திருக்கின்றனர். ரியாத் இந்தியன் அசோசியேஷன் நிறுவனம் சார்பாக இவை ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற டிசம்பர் 6ஆம் திகதி Prince Noura Medical University Riyadh பகுதியில் இவை இடம்பெற இருக்கின்றது. ஆகவே இதில் பங்கு பெறும் உறவுகள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றோம். அதில் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது பதிவுகள் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவித்தலை வழங்கியிருக்கின்றனர் ரியாத் இந்தியன் அசோசியேஷன் நிறுவனத்தினர். பத்வா வழிகாட்டல் நிலையம் மாதாந்திர மார்க்க நிகழ்ச்சி டிசம்பர் 5ஆம் திகதி வியாழக்கிழமை ஈசா தொழுகையை தொடர்ந்து 8 மணி தொடக்கம் இடம்பெற இருக்கின்றது. இடம் பத்தா யாமிஸ் சம்சியா மேல்தளம். தலைமை அபுஹசன் மதனி. தொடர்புகளுக்கு அஸ்ஸைக் அபுல் ஹசன் மதனி அவர்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தொடர்புகள் தொடர்பிலக்கம் 0505189805. இறைவனின் திருப்பெயரால் இந்திய வரலாற்றில் மாறாத கருப்பு நாள் டிசம்பர் 6 இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் நடத்தும் வழிபாட்டு உரிமை வக்பு சொத்து பாதுகாப்பு இணையவழி கருத்தரங்கம்.
ஜூம் மீட்டி தொடர்பான ஜூம் ஐடி தேவையானவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். டிசம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை Saudi Arabia, Kuwait, Qatar, Bahrain மாலை 7 மணியளவில், துபாய் நேரம் இரவு 8 மணி என்றும் சொல்லியிருக்கிறார். இந்திய நேரம் இரவு 9:30. அனைத்து வளைகுடா மண்டல தலைவர்கள் தாயகத்திலிருந்து இணைய வழியாக சிறப்புரை ஆற்றுவார். ஜவஹருல்லா, மமக தலைவர், பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் மறுமலர்ச்சி திமுக சத்யா, இழந்ததை மீட்க இருப்பதை காக்க இணையத்தில் திரள்வோம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றனர். அழைப்பின் மகிழ்வது இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் மத்திய மண்டலம், ரியாத், சவுதி அரேபியா. நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோ. சவுதி அரேபியா இலங்கை தூதரகம் ரியாத் விடுக்கும் நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோ. டிசம்பர் 5ஆம் தேதி வருகின்ற வியாழக்கிழமை உங்கள் தூதுவரிடம் நீங்கள் உரையாடலாம். ஆகவே இலங்கை உறவுகள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சினைகள் இலங்கை தூதுவருடன் ஏதாவது பிரச்சினை சம்பந்தமான தீர்வுகள் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் டிசம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை முற்பகல் 9:30 தொடக்கம் பிற்பகல் 1:30 மணி வரை நீங்கள் தொடர்பிலக்கம் மூலம் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை காண்பதற்குரிய நேரங்களாக ஒதுக்கிக் கொள்ளுங்கள். வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி தொடர்பிலக்கம் 05 61 74 47 48 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை மேற்கொள்வதன் ஊடாகவோ இமோ ஊடாக அழைப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் அவர்களுடன் நேரடியாக நீங்கள் உரையாடலாம். உரையாடுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை நேரடியாகவும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களை அழைப்பது இலங்கை தூதரகம் ரியாத். இளைஞர்களாக பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கு இந்த செய்தியை சொல்லி வையுங்கள். இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காண்பதற்கு இலகுவான வழியாக இது அமைந்துவிடும். சவுதி அரேபியாவில் ஹுரூப்பில் இருக்கும் தொழிலாளர்கள், ஹுரூப் என்றால் வீட்டை விட்டு ஓடியவர்கள். நீங்கள் எந்த நிறுவனங்களில் பணியாற்றீர்களோ அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறிவிட்டால் வீட்டை விட்டு வெளியேறியவர்கள் ஹுரூப் நிலையில் தள்ளப்படுவார்கள். ஆகவே சவுதி அரேபியாவில் ஹுரூப் நிலையில் இருக்கும் தொழிலாளர்களுக்கான விசேட அறிவித்தல் ஒன்று. உங்கள் நிலையை சரி செய்ய 60 நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த காலத்துக்குள் அவர்கள் வேறொரு ஸ்பான்சரிடம் மாறிக்கொள்ளலாம். கடைசி திகதி 29ஆம் திகதி ஜனவரி 29ஆம் திகதி 2025 என்பதை மட்டும் மறந்துவிடாதீர்கள். இதில் விதிவிலக்காக ஒன்றையும் சொல்லி இருக்கின்றார்கள், வீட்டு தொழிலாளர்களுக்கு இது பொருந்தாது. ஆகவே சவுதி அரேபியாவில் எமது உறவுகள் ஹுரூப் நிலையில் இருப்பவர்கள் இந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்தி தாயகம் செல்வதற்கோ அல்லது புதிய ஸ்பான்சரிடம் பரிமாறிக்கொள்வதற்கோ மாறிக்கொள்வதற்குரிய சந்தர்ப்பங்களாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டு தொழிலாளர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்று சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் இருப்பது 60 நாட்கள் மட்டும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
மனித வளங்கள் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் அமைச்சகத்தின் கீவா தளத்தின் மூலம் தப்பியோடிய வெளிநாட்டு ஊழியர்கள், அதாவது வீட்டை விட்டு ஓடியவர்கள், குறிப்பாக அவர் நிலைகளை சரி செய்வதற்கு 60 நாள் கால அவகாசம் வழங்கப்படுகின்றார்கள். ஆகவே யாருக்கு எதிராக வேலையில்லாத அறிக்கை இருக்கிறதோ அந்த தொழிலாளர்கள் டிசம்பர் 1 தொடக்கம் ஜனவரி 29 வரையான காலக்கெடுவை பயன்படுத்தி தங்கள் சேவைகளை வேறொரு முதலாளிக்கு மாறிக்கொள்ளலாம் என்று அமைச்சகத்தின் கீழ் இருக்கும் கீவா தளம் வெளிப்படுத்தியும் இருக்கிறது. கீவா இயங்குதளமானது அனைத்து பணி அமைப்பு சேவைகளை டிஜிட்டல் முறையில் வழங்குவதையும் நிலையான கவர்ச்சிகரமான பணிச்சூழலை உறுதி செய்யும் அதேவேளை முதலாளிகள், பணியாளர்கள் போன்ற ஒப்பந்த தரப்பினரின் உரிமைகளை பாதுகாப்பதையும் பிரதான நோக்கமாகவும் கொண்டிருக்கின்றது. கீவா தனிநபர்கள் தளத்தில் தொழிலாளி தனது கணக்கின் மூலம் அனுபவச் சான்றிதழை கோர முடியும். எந்த ஒரு நிபந்தனையுமின்றி இந்த சேவை இலவசமாக வழங்கப்படுவதாக அமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கிறது. சான்றிதழை பெறுவதற்கான வழிமுறைகள்: கீவா தனிநபர்கள் கணக்கில் உள்நுழைய வேண்டும். பின்னர் சேவைகளுக்கு சென்று வேலை சான்றிதழை தேர்ந்தெடுக்க வேண்டும். புதிய சான்றிதழை கோருவது, தேவையான சான்றிதழ் வகையை தேர்ந்தெடுப்பது, பணியாளர் சம்பள சான்றிதழை பெற விரும்பும் வேலையை தேர்ந்தெடுப்பது, பின்னர் சம்பள சான்றிதழை கோரும் தரப்பினரை குறிப்பிடுதல், சம்பள சான்றிதழின் வகையை தேர்வு செய்தல், கோரிக்கையை மதிப்பாய்வு செய்தல், அவரது வேலை தகவலை சரிபார்க்க முதலாளிக்கு அனுப்புதல் போன்ற படிமுறைகளாக கடந்து செல்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் குறிப்பு என்னவென்றால் வீட்டுத் தொழிலாளர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே உறவுகள் யாரேனும் குரூப் நிலையில் இருந்தால் இந்த நிலையை சரி செய்வதற்குரிய சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்த சொல்லுங்கள். உறவினர் ஒருவர் ஹவுஸ் டிரைவர் வேலை தேடுவதாகவும் சவுதி அரேபியாவில் டிரைவர் வேலை செய்பவர்கள் ஹபாலா மாறுவதற்கு தயாராக இருக்கின்றார். ஏதேனும் நல்ல வேலை இருந்தால் அவருக்கு உதவி செய்யும்படி கேட்டிருக்கின்றார். அவருடைய தொடர்பிலக்கம் 0549 80 62 87.